ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து நம்ம பல விதத்துல பண்ணுவோம். ஸோ இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து நம்ம டாரட் கார்ட்ஸை வச்சு பண்ணக்கூடிய பரிகாரங்கள். இப்ப டாரட் ரீடிங்கவே வந்து உங்களுக்கு பாக்குறப்போ கமெண்ட் செக்ஷன்லயே நான் நிறைய பார்த்திருக்கேன். எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி வந்து நடக்க இருக்கு அப்படின்றது எல்லாம் ஃபுல்லா ரொம்ப வெல் கனெக்டடா ஆகுதுல்ல. அதுக்கு என்ன காரணம்னா சில சிம்பிள்ஸ் இருக்கு. இதுல டாரட்குள்ள சில சிம்பிள்ஸ் இருக்கு. அந்த சிம்பிள்ஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அந்த சிம்பிள்ஸ் பல விதத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து ஆஹ் பழங்காலத்திலிருந்து நமக்கு வந்து படிப்படியா வந்தது எல்லாமே வந்து இந்த சிம்பிள்ஸ் தான். நம்மளோட வேண்டுதல் முறைகளை சொல்றது, நம்மள வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்றோம், நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு வந்து பண்றோம் அப்படின்னா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றோம்ல, இது எல்லாமே டாரட்குள்ள இருக்கு. அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப முருகன் கடவுள்னு எடுத்தா அவரோட சிம்பிளே என்ன? வேல். சோ இப்ப நீ நம்ம எங்கேயாவது நம்ம வெளியே போறோம், வேலோட படம் மட்டும் இருக்கும். அதை பாக்குறப்பே நமக்கு வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும்? முருகர் வந்து ஞாபகத்துக்கு வருவாரு. சோ அப்பவே நம்மளோட மனசுல வந்து முருகரை நினைச்சு ஒரு வேண்டுதல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டேரட்குள்ள நம்ம நினைச்ச காரியத்தை வந்து சக்சஸ் பண்ணிக்க முடியும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு டிலே ஆகுதா, இந்த பர்டிகுலர் நான் சொல்லக்கூடிய கார்டை வச்சு நீங்க சொல்லக்கூடிய முறைகள் வச்சு சில பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், நீங்க வீட்டிலேயே பண்ற பரிகாரம் தான். ஸோ அந்த பரிகாரம் பண்றப்ப சீக்கிரமா கல்யாணம் ஆகிறது, இல்ல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல வந்து சண்டை ரொம்ப இருக்கு, இல்ல பிரிஞ்சு இருக்காங்க, டிவோர்ஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா, ஆனா வேண்டாம் திருப்பி நாங்க சேரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுல பர்டிகுலர் கார்ட்ஸ் இருக்கு. அந்த கார்ட்ஸை வச்சு சில பொருட்கள் வச்சு நீங்க பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு சொல்றப்போ அதுவும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா நமக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி வரக்கூடிய வீடியோஸ்ல ஒவ்வொரு பரிகாரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் டாரட் கார்டு மூலியமா வந்து நான் எடுத்து சொல்றேன். நிறைய விஷயங்கள் இப்ப நம்மளோட லைஃப்ல டே டு டே லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுக்குள்ள வந்து நம்மளால ரெமெடிஸ் எடுக்க முடியும். டாரட் வந்து வெறும் சும்மா வந்து ஒரு கைடன்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்ல, பரிகாரங்களையும் சேர்த்து கொடுக்கும்.
டீப்பர் ஆன்சர்ஸை கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல வந்து தப்பு பண்றோம், எந்த இடத்துல வந்து நம்மளை மாத்திக்கணும், ஸோ நம்ம எந்த பாதையில போகணும்னு எல்லாம் பர்ஃபெக்டா சூஸ் பண்ணி கொடுக்கறது டாரட். இது வந்து கார்டு தான் வந்து இது என்ன ஒரு கார்டுல என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த ஒவ்வொரு கார்டுலயும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. ஆயிரம் சும்மா அந்த கார்டை பார்த்தோன்னே ஒரு பத்து அர்த்தம் என்ன நம்ம வந்து இப்படி சொல்லலாம். ஆனா இதுக்குள்ள வந்து ரீட் பண்றப்ப ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கும். அதெல்லாம் பர்ஃபெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா டாரட் ரீடிங் வந்து எப்பவுமே நம்மளை கைவிடாது. ஸோ இதுக்குண்டான பரிகாரங்கள் வந்து நம்ம பார்ப்போம். இந்த கார்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சிம்பிள்ஸ்னா என்னன்றத சொல்றேன். இப்ப இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குல்ல, அது நிறைய பேர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிம்பிளா இருக்கும். இன்ஃபினிட்டினா என்ன, நமக்கு நமக்கு எப்பவுமே வந்து இருந்துட்டே இருக்கும், நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும், அதுக்கு வந்து ஒரு ஸ்டாப்பேஜே கிடையாது. அது எப்பவுமே அந்த ஃப்ளோல பர்ஃபெக்டா நல்ல விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும்ன்றது இன்ஃபினிட்டி. ஸோ அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இது வந்து magician card. So infinity symbol வந்து இதுல இருக்கு. அதே மாதிரி பஞ்சபூதங்களோட எனர்ஜி, நம்மளோட நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்களோட எனர்ஜியால ஆனதுதான் நம்மளோட உடம்பும் நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களும். ஸோ அது வந்து பேலன்ஸ்டா இருக்கிறதுக்கு இந்த இந்த கார்டில் வந்து எல்லா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் இந்த கார்டுக்குள்ள இருக்கு. ஸோ நம்மளோட லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கு உண்டான சிம்பிள் இந்த கார்டுல இருக்கு. இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் கார்டை பத்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கார்ட்ஸ் இருக்கு. அந்த எந்த தேவைக்கு நம்ம எந்த பரிகாரங்களுக்கு எந்த கார்டை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள்ல உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சொல்றேன். ஸோ இதை பாருங்க, பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையா பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அப்புறம் சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு நடந்துச்சு மேம், இது பண்ணுனேன், தேங்க்யூன்னு நீங்க எனக்கு கால் பண்ணுவீங்க. இப்ப வந்து என்ன கார்டு பார்க்க போறோம் அப்படின்னா ஜஸ்டிஸ் கார்டு. ஜஸ்டிஸ் கார்டு வந்து நமக்கு எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்மளோட நியாயம் நிரூபிக்கப்பட, நமக்கு ஆஹ் அதாவது எப்படின்னா இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு கோர்ட் கேஸ் போயிட்டு இருக்கு, உங்க மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அந்த குற்றச்சாட்டு நீங்க ஆக்சுவலா வந்து அந்த தப்பே பண்ணல, ஆனா வந்து அந்த போய் அங்க மாட்டிருக்கீங்க, அந்த கோர்ட் கேஸ் வந்து நியாயமா உங்களுக்கு வரணும் அப்படின்ற பட்சத்துல இந்த பரிகாரம் நீங்க பண்ணலாம். அதே மாதிரி கோர்ட் கேஸ் தான் பிரச்சனை அப்படின்றது இல்ல, உங்களுக்கு வந்து ஒரு டே டு டே லைஃப்ல உங்க மேல வந்து ரொம்ப பிளேம் பண்ணியிருக்காங்க, உங்க மேல வந்து ரொம்ப தப்பு சொல்லியிருக்காங்க, நீங்க பண்ணாத தப்புக்கும் உங்க மேல பெரிய குற்றச்சாட்டு வந்து போட்டிருக்காங்க, அதை நிரூபிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஆப்ஷன்ஸுமே இல்லை, நிரூபிக்க முடியாத சூழ்நிலை, அதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது, ஆனா இதுல இருந்து நான் வெளியே வந்தாகணும் அப்படின்ற பட்சத்துல இந்த யூனிவர்சல் எனர்ஜி நீங்க உங்களை வந்து நீங்க ஒரு குற்றவாளி எல்லாம் இல்லவே கிடையவே கிடையாது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா நிரூபிச்சு காட்டும். அதுக்காக தான் இந்த ஜஸ்டி ஜஸ்டிஸோட கார்டு ரொம்ப நியாயத்தை ப்ரூஃப் பண்றது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பரிகாரம் எப்படின்னா ஒரு கிளியர் வாட்டர்ல தண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது கண்ணாடி கண்ணாடி கிளாஸ்ல, டிசைன்லாம் இல்லாத கண்ணாடி கிளாஸ்ல, பிளெயின் கிளாஸ்ல தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணிய காலையில மார்னிங் சன்ரைஸ் ஆகுது இல்ல, சூரியன் உதயமாகிற டைம்ல ஒரு ஆறு டு ஏழரை இந்த மாதிரி ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் பீரியடுக்கு வெயில் வந்து இந்த தண்ணியில படுற மாதிரி இந்த கிளாஸை வைங்க. ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு இந்த கிளாஸை வெயில் படணும். இதுல நீங்க மூடி டஸ்ட் படும் அப்படின்னா மூடி வச்சா தப்பு இல்லை ஒன்றும். ஸோ வெயில் வந்து இதுல படணும் ஃபுல்லா. அந்த ஒன்றரை மணி நேரம் வெயில் பட்டதுக்கு அப்புறம் இந்த தண்ணியை நீங்க வீட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பரிகாரம். ஏன்னா சன்னோட எனர்ஜி நமக்கு இங்க தேவை. நம்மளோட இப்ப சன்னோட எனர்ஜி உங்களுக்கு சூரியனோட இதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஸோ இங்க திருப்பி அதை பத்தி ஃபோக்கஸ் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சன்னோட எனர்ஜி வைப்ரேஷன் நம்ம இங்க எடுக்கிறோம் நம்மளோட விஷயத்துல சக்சஸ் பண்றதுக்கு. இந்த ஸோ மூ இது வந்து சன் எனர்ஜைஸ்டு வாட்டர் ஆச்சா. இதுல வந்து இப்போ ஜஸ்டிஸ் கார்டு. ஜஸ்டிஸ் வந்து ரெண்டு கார்டு, இது ரெண்டும் சேம் பேட்டர்ன் தான். இது மாடர்ன் கார்டு, இது கிளாசிக் கார்டு. ஸோ எது வேணாலும் வைக்கலாம். ரெண்டோட வைப்ரேஷனும் பார்த்தாலே நமக்கு தெரியும் நம்மளோட நியாயம் நிரூபிக்கப்படும் அப்படின்றது. ஸோ இந்த கார்டை வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த தண்ணிக்கு கீழே இந்த கார்டை வச்சிருங்க. இப்படி வச்சிருங்க. இதை வச்சுட்டு அந்த இடத்துல நீங்க உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு உங்களோட நியாயம் வந்து நிரூபிக்கப்படணும். உங்களுக்கு அந்த விஷயத்துல இந்த ஒரு கோர்ட் கேஸ்ல உங்களுக்கு சக்சஸ் ஆகணும், உங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து நடக்கணும், உங்க மேல எந்த தப்பும் இல்லைன்றத வந்து உலகத்துக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் அந்த இன்டென்ஷன்ஸ் எல்லாம் இந்த இடத்துல வச்சுட்டு, இந்த தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணியில வந்து நீங்க உங்களோட ஃபிங்கர் வச்சுட்டு இந்த தண்ணியை வந்து நீங்க தொடரும். இது சன் எனர்ஜைஸ்டு வாட்டர் வீல்ல இதுல வந்து இருக்கு, ஜஸ்டிஸ் கார்டில் இருக்கு. ஸோ இந்த தண்ணியை தொட்டு நம்ம எங்க பொட்டு வைக்கிறோமோ இந்த நெத்தி பொட்டுல கை வைங்க. கை வச்சு நல்லா ஒரு ப்ரெஸ் கொடுத்து உங்களோட விஷயம் எல்லாம் சக்சஸ் ஆகிற மாதிரி இங்க இந்த இடத்துல வந்து ஒரு இமேஜினேஷனுக்கு வாங்க. அப்படியே அந்த இடத்துலயே கொஞ்ச நேரம் இருங்க. அதே மாதிரி மூணு தடவை இந்த தண்ணியில நீங்க ஃபிங்கர் உங்களோட கைப்பட தொட்டு இந்த இடத்துல நெத்தி பொட்டுல வைக்கணும், கைப்பட தொட்டு நெத்தி பொட்டுல வைக்கணும். இந்த மாதிரி மூணு டைம் பண்ணுங்க. மூணு டைம் பண்ணிட்டு இந்த தண்ணியை வந்து உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இல்ல உங்களோட வீட்டுக்குள்ள உங்களோட வீட்டுல கார்டன் மாதிரி இருந்ததுன்னா அந்த கார்டனுக்கு இந்த தண்ணியை விடுங்க. இல்ல உங்க வீட்டுல செடி இருக்கு அப்படின்னா அந்த செடியில வந்து இந்த தண்ணியை விடுங்க. தண்ணி வந்து குவான்டிட்டி எல்லாம் வந்து எதுவும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க ஒரு குட்டி பவுல்ல வச்சுட்டு ஒரு சின்ன ஒரு கண்ணாடி கிளாஸ்ல இத்துளுண்டு தண்ணி இருந்தா கூட போதும், கால் கிளாஸ் தண்ணி இருந்தா கூட போதும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இந்த கார்டை வந்து நீங்க எங்க வீட்டுல வச்சிருக்கீங்கன்னா அங்கேயே எடுங்க. எப்பவுமே வந்து வெளியே எடுத்துட்டு போக வேண்டாம். உங்களுக்கு மெயினா என்னைக்கு வந்து அந்த தீர்ப்பு நடக்குதுன்னு நினைக்கிறீங்க, இல்ல வந்து உங்களை குற்றச்சாட்டு பண்ணி சில இடத்துல வந்து நடந்திருக்கும், அந்த சில பர்சன்ஸ் இருந்திருப்பாங்க, அந்த பர்சனை மீட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் வர மாதிரி இருக்கும், அந்த இடத்துக்கு போற மாதிரி இருக்கும் அப்படின்னா ரொம்ப தேவையான முக்கியமான டைம்ல மட்டும் இந்த கார்டை வந்து நீங்க உங்க கூட எடுத்துட்டு போங்க. எவ்ரி டே வந்து இதை கேரி பண்ண வேண்டாம். இது எத்தனை நாள் பண்ணணும்னா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கிற வரைக்கும், உங்களோட நியாயம் உங்களுக்கு கிடைக்கிற வரைக்குமே இந்த ரெமெடி பண்றது தான் கரெக்டா இருக்கும். ஸோ அது எந்த இடத்துலயும் நீங்க இந்த ரெமெடி டேரட்டை வச்சு பண்றோம் அப்படின்னா என்னைக்குமே டேரட் வந்து நமக்கு எந்த இடத்துலையும் கைவிடாது. நம்ம எந்த இன்டென்ஷனுக்காக பண்றோமோ அதை வந்து சக்சஸ் பண்ணியே கொடுக்கும். ஸோ நீங்க உங்களோட நியாயம் நிரூபிக்கப்பட உங்க ரொம்ப ஃபுல் மைண்ட்ல வந்து ஒரு நல்ல நம்பிக்கையோட இந்த ரெமிடியை பண்ணுங்க. கண்டிப்பா மாற்றங்கள் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். Thank you.